இப்போ டிஆர் பால அவங்க என் மேலே ஒரு டிஃபமேஷன் சூட் போட்டாங்க வர இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சாம் தேதி சென்னையில் டிஆர் பாலு ஐயாவை கிராஸ் கொஸ்டின் நான் பண்ண போகிறேன் அந்த கேஸில் அதாவது நம்ம டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ் நீங்கள் கேட்டீங்க என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டீங்க டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ் நம்ம ரிலீஸ் பண்ண பிறகு டிஆர் பால அவங்க என் மேலே ஒரு மானநஷ்ட வழக்கு தொடுத்தாங்க இந்த மானநஷ்ட வழக்கில் முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா யாருக்கு மானம் நஷ்டமடைந்து விட்டதாக நினைக்கின்றார்களோ அவங்க கேஸ் போடுறாங்களோ அவங்கள கூண்டில் ஏற்றி கேள்வி கேட்பதற்கு ஆப்போசிட் பர்சனுக்கு உரிமை இருக்கு ஸோ டி பால் அவர்களை நான் வருகின்ற இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு சென்னை நீதிமன்றத்தில் நான் செய்ய போகிறேன் ஸோ என்னுடைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லும் அவருடைய மொத்த சொத்து எப்படி வந்துச்சு குடும்பம் ஒரு ஒரு பேரில் டிஆர்பி ராஜா அவர் சகோதரர் ஒரு ஒரு சொத்தையும் நீதிமன்றத்தை நான் கொண்டு போக போகிறேன் அவர் எப்படி சம்பாதிச்சாரு பாராளுமன்றத்தில் எம்பியா இருக்கும் பொழுது அவருடைய கம்பெனிக்கு ஸ்பெஷல் கேஸ கேட்டார் யூபிஏ கவர்மெண்ட்ல பர்டிலைசர் ப்ரொடக்ஷனுக்கு ஆல்கஹாலுக்கு அதனால இந்த நீதிமன்றத்தில் இன்று ஒரு மெமோ ஃபைல் பண்ணியிருக்கிறோம் அடுத்து குறுக்கு விசாரணையை இந்த வழக்கில் திரு டிஆர் ஆர் பால் அவர்கள் என் மீது குற்றவாளியாக போட்டிருக்கிறாங்க அதனால் நானே நேரடியாக இந்த வழக்கை நடத்துகின்றேன் என்று நீதிபதி அவங்க சொன்னோம் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் எனக்கு உதவி புரிவாங்க என்கின்ற வாதத்தையும் வைத்தோம் அதை மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அடுத்த குறுக்கு விசாரணை நவம்பர் பதினொன்றாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது நவம்பர் பதினொன்றாம் தேதி இந்த வழக்கில் நானே ஆஜராகி என்னுடைய தரப்பு வாதங்களை டிஎம்கே எம் இருந்து ஆரம்பித்து திரு டி ஆர் பால் அவர்களை பற்றிய வழக்கு அவர் சம்பந்தப்பட்டது அதையெல்லாம் கூட அந்த வாதத்தை நாங்கள் முன்வைக்க இருக்கின்றோம் நிச்சயமாக நீதி வெல்லும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு இத்தனை காலமாக ஒத்துழைத்த நம்முடைய வழக்கறிஞர் நண்பர்களுக்கு மறுபடியும் ஒத்துழைப்பார்கள் முழு பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கம் கலந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என எல்லா நாளும் கோர்ட்டுக்கு வர்றீங்க பேசறீங்க நான் தொடர்ந்து அதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அண்ணன் டி ஆர் பால் அவர்கள் சம்பந்தப்பட்ட அவர் அரசியல் வந்த காலத்திலிருந்து எல்லா விஷயத்தையும் கூட முன்பு முன்பு நவம்பர் அரசியல் வந்ததிலிருந்து சம்பாதித்ததிலிருந்து குழந்தைகளை படிக்க வைத்ததிலிருந்து குழந்தைகள் ஒரு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கிறார்கள் பணம் எங்க வந்துச்சு இது எல்லாம் கூட அவருடைய கடந்த நாற்பது ஆண்டு காலம் அரசியல் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டிலிருந்து முழுமையாக கோர்ட் மூலமாக தமிழக மக்கள் முன்பு வைக்க ஏன்னா நம்முடைய நோக்கமே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் பதினான்காம் தேதி இந்த டி ஃபைல்ஸ் கே பைல்ஸ் வெளியிட்டதன் நோக்கமே எப்படி தமிழகத்தில் ஊழல் பெருச்சாலைகள் தொடர்ந்து நம்மை உறிஞ்சி பிழைத்து அண்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்கள் மன்றத்தில் வைக்கணும் அதனால்தான் நான் இதுவரை யார் மீதும் கூட மானநஷ்ட வழக்கு தொடுக்கல ஆனா இந்த வழக்கு யாராவது திமுகவிலிருந்து இருந்து தொடுக்க வேண்டும் என்று காத்திருந்தேன் அதன் மூலமாக பல விஷயங்களை நீதிமன்ற மூலமாக மக்கள் மன்றத்தில் வைக்க வேண்டும் என்று கொண்டிருந்தோம் அதனால் நிச்சயமாக அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை